மனுக்கள்லாம் அன்றைக்கி சாயந்தரமே ஆர்டர் ரெடி ஆயிரும். அவங்கள ஓயாமல் அழைக்க வேண்டாம்னு மறுநாள் வர வைப்போம். அந்த வாங்கக்கூடிய ஆர்டரை எல்லார் காப்பியும் நாங்கள் ஆய்வு செஞ்சுருக்கோம். அந்த அறிவிக்கையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். 400 இது பெண்டிங் இருந்தது. நானும் ஆணையாளர் அவர்கள் செக் பண்ண 400 இருந்தது. உடனடியாக முடிக்க சொல்லிட்டேன்னாரு. சார் 2 நாள் ஊரில் இல்லை. அந்த இதை இந்த 31ஆம் தேதிக்குள்ளே சீரோ ஆக்கிடுவோம். அதையும் நம்ம நடைமுறை ஆய்வுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதனால் மாநகராட்சி சம்மந்தமாக நீங்கள் எந்த மனு கொடுத்தாலும் ஒன்று முடியும் முடியாது, கிடைக்கிறதா இருந்தால் உடனே கிடைச்சிரும், பெர்த் சர்டிஃபிகேட் மாதிரி. அதனால் இந்த பிரச்சனை நீங்கள் உங்கள்கிட்ட வர்ற முன்னாடியே உங்கள் இது இல்லை, ஜென்ரலாக எதுலெல்லாம் நம்ம ஃபைல் பெண்டிங் இருக்குது. ஏன்னா இப்போ ரோடு 2000க்கு மேற்பட்ட ரோடு போட்டாச்சு, காணு கட்டியாச்சு. இப்போ போன ஆட்டம் 100 வருஷம் பெஞ்ச மழையில் 3 இடத்துல நம்மகிட்ட காணு இல்லை. சிசி காலனி, கணேஷ் நகர், இன்னொன்று நம்ம 6வது வார்டு, 7வது வார்டு. அந்த 7வது வார்டு கட்டியாச்சு. 5வது வார்டில் ஒரு இடத்துல கான் கிடையாது. அதுக்கும் அதில் வர்ற சேவிங்ஸை வச்சு வேலை பார்த்து போயிட்டுருக்கோம். அதனால் இந்த இடத்துல மாநகரத்தில் எந்த இடத்துலையும் தண்ணி கட்டாது. கணேஷ் நகர் மட்டும் அது எல்லாமே கிராவிட்டியில் செய்கிறதுனால செக் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் போட்டுருவோம். போட்டோன்னா அந்த மிலிட்ரி கேண்டீன் பக்கத்தில் தண்ணி கட்டாது, அது நேராக திருவிக நகர் வழியாக ஓடிடும். அதே மாதிரி அதனால தான் அடுத்த வேலைக்கு வந்துட்டோம். எந்த வேலை? பைப் லைன் வேணுமா, நீங்கள் தீர்வை மாற்றி தரணுமா, பேரை மாற்றி தரணுமான்னு வந்தாச்சு. எல்லாரையும் சீரோ ஆக்கி விட்ருவோம்.
எனது வார்டு சொல்றீங்க சொல்ல மாட்டேங்கான். பைப்பை உடச்சிட்டு போயிருந்தா வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அவனுக்கு உங்கள் வார்டு தெரியாதுங்கிறான். அதுபோல் நகராட்சியில் கடந்த 15 நாளுக்கு முன்னாடி நம்ம ரெங்கசாமி ஆஃபீஸில் பியூன் ஒரு பையன் வேலை பார்க்குறான். மாரிமுத்தா மாரியப்பன், மாரியப்பன் ஒரு பையன் வேலை பார்க்குறான்.
யாருப்பா?
அவங்ககிட்ட உங்கள் கீழே மாரிமுத்தா உங்கள்கிட்ட வேலை பார்க்கலாம் சார், மாரியப்பன். இப்போ எல்லாரும் காப்பிக்காண்டி அவரை பார்க்க போகிறோம். எப்போ போனாலுமே அவன் யாருக்கும் சரியாக பேச மாட்டான், குந்தி தான் பேசுவான். அன்னைக்கு அவசரமாக பத்திரம் போடணும்னு சொன்னால் நாங்கள் 3 நாள் அலைஞ்சு அவன் கையில் கொடுக்குறோம். அந்த ஃபைலை வாங்கினோம்னா நான் உங்கள்கிட்ட வாங்க முடியாது, நீங்கள் மருது சார்ட்ட போய் வாங்கிட்டு வாங்கன்னு. நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசிட்டேன், சார் இந்த மாதிரி ஃபைல் அங்கே இருக்குன்னு. வேக முடியாதுன்னு கையில் கொடுத்துட்டான். அப்போ நான் அதை வச்சுட்டு வெளியே வரும்போது நான் உங்கள்கிட்ட வேலை பார்க்கேன், கார்பரேஷனில் வேலை பார்க்கேன், அப்படிலாம் வாங்க முடியாது. அப்படி மரியாதை இல்லாமல் அந்த பையனுக்கு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் கையெழுத்து போட்டதே நான் தான். அது நமக்கே மரியாதை இல்லை.
அதனால தான் உங்கள்கிட்ட போய் போனேன்.
சொன்னேன்,
சரிண்ணா, நான் அதை ஜாலியாக சொன்னேன். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேண்ணே,
அவனை எப்படி மாற்றுங்க, அவனால் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு.
மாற்றிடுறேண்ணே. ஒரு நிமிஷம். உங்களுக்கு வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் ரோடு போடச்சுல நிறைய பேர் கேட்பீங்க, போட மாட்டேங்குவோம். இப்போ ஜங்ஷன்னா போட்டுருவோம். இந்த ஸ்பீட் பிரேக்கர் போட்டவங்க மேலே ஏற்கனவே சம்மந்தப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த வீட்டுக்காரங்களை வேலையை செய்ய விடாமல் நிறுத்தி வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு வந்து பாவம் ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க, இவங்க நிறுத்தி வச்சுருக்கோம். நீங்கள் தான் இப்போ நம்ம வந்து இங்கேருந்து ஒரு ஆர்டர் போட்டோம்னா அந்தந்த மாமன்ற உறுப்பினர் கவனிச்சுக்கிடணும். உடனடியாக அதை அப்புறப்படுத்தினா நீங்களே பிடுங்கி போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த அதிகாரம் நாங்களே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இன்னும் வருங்காலத்தில் எந்த இடத்துல நடந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்வோம்.
போடலைன்னா காங்கிரீட் கட்ட முடியாது. நான் ஜேசிபி
நம்ம ஜேசிக்கு வர சொன்னால் எல்லா மாமன்ற உறுப்பினருக்கும் அதிகாரம் கொடுத்துருக்கேன். சுகாதார அதிகாரி சொல்லி இடிச்சு விட்டீங்கன்னா இடிச்சு எடுத்துகிட்டு போகிறீங்க.
எனக்கு அதிகாரமே இல்லை. இந்த மாண்புமிகு மேயர் அவர்களே, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபோன் செய்து உடனே இவன் வந்து நான் அப்பவே சொன்னேன், மோட்டரையும் அந்த ஓசையும் பிடிக்கிட்டு போங்கன்னு சொன்னேன். இவங்க அந்த நடவடிக்கை எடுக்கலை. சத்தம் போட்டு போன உடனே அன்னைக்கு நைட்டே என்ன பண்ணிட்டானாக்கா, ஒரு 600 அடிக்கு பைப்பை போட்டு அந்த மெயின் ரோட்டில் குழாய் போட்டு மேலே ஒரு காங்கிரீட் மாதிரி போட்டு தண்ணியை கொண்டு காரில் விட்டான். அன்னைக்கு நைட்டே பெருமிகிற பையன் நைட்டு 1:30 மணிக்கு அதில் விபத்துக்குள்ளாகி 20 அடி தூக்கி வீசப்பட்டு 2 நாள் கழித்து அந்த பையன் மரணம் அடைஞ்சிட்டான். இன்றைக்கு வரைக்கும் நகராட்சியிலிருந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இது போக என்னன்னா, நான் அந்த சம்மந்தப்பட்ட வீட்டுக்காரன்ட்ட லஞ்சம் வாங்கிட்டு போட விட்டதா சொல்லி என் வார்டு ஃபுல்லாக பரப்பி விட்டுருக்காங்க. இதுக்கு தகுந்த பதில் நீங்கள் தரணும். நகராட்சி என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்ட்டு.
மாநகரில் வந்து மிக பிரபலமான வேலவன் ஸ்டோர் கீழே இருக்கிற அந்த உணவகத்தில் வந்து சுகாதார சீர்கேடாக இருக்குன்னு சொல்லி ரைடு பண்ணாங்க. அது மாதிரி ஆழ்வார் ஹோட்டலுக்கு தூத்துக்குடி மாநகர பகுதியில் வந்து மிக பிரபலமான உணவகங்களில் பூராமே சுகாதார சீர்கேடான நிலையில் உணவகங்கள் இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய புகார், பொதுமக்கள்கிட்ட ஒரு அச்ச உணர்வு இருக்குது. அதனால் நம்முடைய சுகாதாரத்துறை அதிகாரிகளை வச்சு தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் நம்ம மாநகர மக்களுக்கு சுகாதாரமிக்க உணவு வகையை வழங்கணும்னு சொல்லி எல்லா ஹோட்டல்களும் நீங்கள் வந்து சுகாதார அதிகாரிகளை வச்சு முறையாக வழங்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். அதுபோல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சட்டமே இருக்குது நம்ம தூத்துக்குடி நம்ம பொதுவாகவே இந்தியாவில் என்னென்னா பொது இடங்களில் வந்து புகைப்பிடிக்கக்கூடாது, தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டீ கடைகள்லையுமே சரி, எல்லா இடங்கள்லையுமே சரி, பொது இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே அரசு மருத்துவமனைக்கு முன்னாடி கூட பார்த்தா நோயாளிகளும் இருக்காங்க. பக்கத்துலேயே அவ்வளோ பேர் ஒரு பொறுப்பற்ற முறையில் புகைப்பிடிச்சிட்டு தம் அடிச்சுட்டு மிகப்பெரிய சுகாதார சீர்கேடே அதான். அதையும் அவங்க வந்து நீங்கள் விருது வாங்கியிருக்குன்னு சொல்கிறீங்க. அதன் அடிப்படையில் இதையும் நீங்கள் வந்து சுகாதார சீர்கேட்டில் இந்த தூத்துக்குடி மாநகர முழுவதும் பொறுத்து பொது இடங்களில் புகைப்பிடிக்கிற சட்டத்தை மேலும் நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னு நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுபோல் மேயர் அவர்களே, இந்த கடந்த சுதந்திர தினத்தன்று நம்மளுடைய தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக அதுவும் குறிப்பாக இந்த தலைமை இதில் வந்து கொடியேற்றலுன்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையாக தூத்துக்குடி மாநகர மக்கள் கேட்டாங்க. அதுக்கும் நாங்கள் அதிமுக சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். வணக்கத்துக்குரிய மேயர் மற்றும் ஆணையாளர் அவர்களே.
மாமன்ற உறுப்பினர் கருத்து சொன்னார். புகை பிடிப்பதை அனைத்து பகுதியிலும் நம்ம சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், உணவுத்துறை அதிகாரியாக இருக்கட்டும், அவங்க ரைடு பண்ணிட்டே தான் இருக்காங்க. மாமன்ற உறுப்பினர் வந்து அடுத்தது இன்னொன்று என்ன சொன்னாங்க, புகைப்படம் சொல்லியாச்சு, இல்லை புகைப்பிடிப்பு சொல்லியாச்சு. சுகாதாரத்தில் உள்ளது உங்களுக்கு திருப்பி வேண்டுகோள் என்ன, கேரி பேக்கை தயவுசெய்து நீங்கள் தவிருங்க. அதெல்லாம் பல நோய் வருது. நான் உங்களுக்கு நிறையாட்ட சொல்லியிருக்கேன், நிறைய தவிர்த்துருக்கீங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வருஷம் 10 மாதம் ஆகிட்டு வெள்ளத்துக்கு அப்புறம் கவர், அதாவது மூடி போட்ட ட்ரெயின்லாம் திறந்து திறந்து செக் பண்ணிகிட்டு இருக்கோம், தண்ணி நல்லா போகணுன்னு. எல்லா இடத்துலையும் இந்த 3 நாளாக வேலை நடந்துட்டு இருக்கு. அள்ளி வச்ச படம்லாம் அனுப்புவாங்க, எல்லாம் அந்த பாயசம் குடிக்கிற கப்பும் பிளாஸ்டிக் கப்பு தான் இருக்குது. மாமன்ற உறுப்பினருக்கும் மற்றும் மாமன்ற மக்கள் தாழ்மையான வேண்டுகோள், கேரி பேக்கையும் பிளாஸ்டிக்காக வச்சா முடியும். இன்னொன்று அவர் சொன்னார், எப்போவுமே அவர் தான் எல்லாமே எதிர்த்து குரல் பண்ணி கொடுப்பாருங்கிறது. 11ஆம் தேதி மேற்கு மண்டல கூட்டம் நடக்கச்சுல எங்களுக்கு தகவல் வந்தது, உடனடியாக சென்னைக்கு வரணும்னு நானும் ஆணையர் அவர்கள் போனோம். நம்ம மாநகராட்சியில் இது வரைக்கும் மற்ற மாநகராட்சியில் கொடிக்கம்பு வச்சுட்டாங்களான்னு தெரியாது. 30 மீட்டர் அகலம், 100 மீட்ரு அந்த கொடிக்கம்பை வந்து எந்த நேரமும் பறக்கும். இந்த லைட்டு வச்சா 24 நேரம் பறக்க இருக்கிற கொடிக்கம்பு வேலை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு அனைவரும் தெரியும். அதுபோக இந்த மைய அலுவலகம் 2009 இப்போ அப்போதைய துணை முதலமைச்சர் இப்போதைய நம்ம முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை நடந்துட்டு உங்களுக்கு தெரியும், எல்லாமே போட்டு இது முடிஞ்சோடனே முழு முயற்சியாக தான் கொடுப்போம். அதுலேயும் வந்து ஒரு முதல்ல ஒரு கோரிக்கை வச்சாங்க, கொடி பறக்கலன்னு. ஏற்கனவே டெய்லி 8 to 6 மணிக்குள்ளே, இப்போ லைட்டு கிடையாது, 8 மணிக்கு திறந்து 6 மணிக்கு எடுத்துருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக திறந்து முடிஞ்சது. 4 மண்டலத்துலேயும் நடந்தது. அதில் உள்ள ஃபங்க்ஷன் தான் நடந்ததை தவிர இதில் வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லைங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்கள், அடுத்தது சொல்லுங்கள்.
இது வரைக்கும் பத்திரப்பத்தி பேசுனதே கிடையாது.
சுரேஷ், மாமன்ற ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன். மாமன்ற உறுப்பினர் தெரியும், ஆனால் உடனடியாக அதை முடிவெடுக்க வேண்டியது. நான் அடுத்த ஒரு 30 நாள் வந்தால் 30 நாள் போயிடும். அதனால் உங்களுக்கு டேபிள் அஜெண்டா தெரியும். அதை என்னையோட உங்கள் மாமன்ற உறுப்பினருக்கு மறைச்சி செய்யலை, என்னோட பவரில் கொடுத்துருக்கேன் இதோட. அதனால தான் இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அதில் எதுவும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இது உங்கள் பார்வைக்கு தான் வச்சுருக்கேன். இருக்கிற பாத்ரூம் கம்ப்ளைண்ட்டுன்னு நம்ம பத்திரிகையாளர் வாயிலாக நிறைய கம்ப்ளைண்ட்டு. அதனால் நம்ம வந்து எல்லாம் சென்னையில் இருக்கிற மாதிரி சுலபங்கிறதுக்கு அதை மட்டும் க்ளீனிங் தான் கொடுக்கும். நம்ம யார்ட்டையும் பணம் வசூல் பண்ண போகிறதில்ல. இப்போ எப்படி இருக்கோ அதே நிலைமை தொடரும். அதுதான் 19, 20 சேர்த்துருக்கு. அது சம்மந்தமாக வேறு என்ன கேள்வி கேட்கீங்க?
கொடுக்குறோம். நம்ம தெரியாம ஒண்ணும் செய்யல. அவசர கூட்டத்துக்கு வைக்கலாம், அது அவங்களுக்கு தெரியும். கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கொடுக்கலாம். இது வச்சதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் பதில் சொல்றேன். எங்க மாமன்ற உறுப்பினர் வீரப்பா அவர்கள் கவனத்துக்கு இதில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியாச்சு. அவசர கூட்டம்னா என்னன்னா உங்களை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வர சொல்லி நடத்துறது. ஆல்ரெடி இந்த மாசத்துல உள்ள ஒரு சாதாரண கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் 2 அடிஷ்னல் சப்ஜெக்ட் கேட்க சேர்க்கறதுக்குள்ள பவர் நான் இப்போ இங்கே வந்தே உங்கள்கிட்ட வாசிட்டு போயிருக்கலாம். நம்பர் 19, 20 இதை ரெண்டும் வந்து இந்த பாத்ரூம் தீர்மானிக்கப்படும், நானே வாசிருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் தெரிவிக்க வேண்டும், உங்கள் கருத்து இருக்குங்கிறக்காண்டி தான் அதை அடிஷ்னல்னு போட்டு கையில் கொண்டு கொடுத்துருக்காங்க. இதை வேணால் நான் வாசிச்சாலும் அவசர கூட்டம் சரியாக இருப்போம். ரெண்டுக்கு அதான் வித்தியாசம். நானே வேணால் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாமன்ற கூட்டத்தில் 2 சப்ஜெக்ட் என்னென்னா, நம்ம மாமன்ற தூய்மை பாரத இயக்கத்தில் பல விதமாக நம்ம பண்ணியிருக்கோம். அதில் தான் மாநகராட்சி முறைப்படும் செயல்படும் என்று அதில் வந்து புதிய பேருந்து, அதாவது அறிஞர் அண்ணா, அதாவது ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் வச்சுருக்கோம். அந்த பேருந்து நிலையத்தில் கழிக்கூடம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பத்திரிகையாளர் வாயிலாக கம்ப்ளைண்ட்டு நிறைய பேர் வந்து போகிறாங்க. நம்ம மாநகரத்துக்கு திருச்செந்தூர் உள்ளவங்க நிறைய வந்து போகிறதுனால அந்த ரெஸ்ட் ரூம் சரியில்லைன்னாங்க. அதை வந்து நம்ம என்ன நினைச்சிரோம், சுலப் இன்டர்நேஷனல்ங்கிற சேவைக்கு கொடுத்து உடனடியாக ஹேண்ட் ஓவர் பண்ணி 1ஆம் தேதியிலேருந்து கொண்டு வரோம். அதுக்குள்ள தீர்மானம் தான் 19. அதில் எதுவும் நீங்கள் ஆட்சேபம் இருந்தால் சொல்லலாம். அதே மாதிரி 20 முத்துநகர் பீச்சில் சனி ஞாயிறு 2 நாளும் பார்த்தீங்கன்னா 5000 பேர் என்ட்ரி ஆகுறாங்க. அந்த பாத்ரூமும் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து சுகாதாரத்தில் அவார்டு வாங்கியிருக்கோம், மத்திய அரசு உள்ள அவார்டு. நம்ம மாநகராட்சி தமிழ்நாட்டில் முதலமைச்சரோட அவார்டு சிறந்ததுன்னு சுதந்திர தினத்தன்னைக்கு வாங்கியாச்சு. அதனால் அந்தோட இதையும் கொடுக்கும். இதோட சேர்த்து படிப்பகம் கோர்ட்டு முன்னாடி உள்ள நான் அவ்வளோ அட்வொகேட் யூஸ் பண்ணுறது இந்த இதை சேர்த்து 4 இது கொடுத்துருக்கோம். நம்ம வருங்காலத்தில் அடுத்த ஒன்று மட்டும் போவோம். என்னென்னா அது வர சொல்ல சொல்கிறேன். புதிய பேருந்து நிலையத்தில் ஓம்னி பஸ் வர இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வந்து போகிறாங்க சென்னைக்கு வேற எல்லாம். அந்த பாத்ரூம் இது வரைக்கும் நம்ம பொறுப்பில் இருக்குது. நம்மனா மாநகராட்சி பணியாளர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் கம்ப்ளைண்ட் வந்தால் மாற்றப்படும். மீதி எல்லாம் பழைய முறையை தொடர்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.